ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஏதாவது ஒரு பேக்கேஜ்ல வந்து பிரைஸ் கூடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா இந்த விஷயம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா பார்த்தோம் அப்படின்னா இலங்கையில நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க டேட்டா பேக்கேஜஸோ இல்லைன்னா கால் பேக்கேஜஸ்லயோ விலைகள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து வந்துச்சு. அந்த நியூஸை பார்த்ததுக்கு பிறகு நானுமே போய் சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு பேக்கேஜஸ்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இந்த நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஃபேக்கான நியூஸ் தான். TRCSL எந்த ஒரு அப்ரூவலுமே வந்து இல்லை எந்த பேக்கேஜஸ்லையும் விலைகள் அதிகரிக்கிறதுக்கு. ஸோ அதனால பார்த்தோம் அப்படின்னா நீங்க யூஸ் பண்ற பேக்கேஜஸ்ல விலைகள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஷோ பண்றாங்க அப்படின்னா அதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. TRCSL சைட்லேயே உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கும். ஸோ பேக்கேஜஸ் இப்போதைக்கு நம்ம யூஸ் பண்ற எந்த பேக்கேஜஸ்லயுமே விலைகள் வந்து அதிகரிச்சு இல்லை. இப்பயுமே நம்ம யூஸ் பண்ண விலைகள்ல தான் பேக்கேஜஸ் வந்து பாக்குற மாதிரி இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு அந்த மாதிரி ஷோ ஆகுது அப்படின்னா அதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. TRCSL approval இருந்தா மட்டும்தான் ஸ்ரீலங்கால புது பேக்கேஜ் வரதா இருந்தாலும் சரி, இல்லைன்னா இருக்க பேக்கேஜஸ்ல விலைகள் சேஞ்ச் பண்றதா இருந்தாலும் சரி, அதுல அப்ரூவல் எடுத்ததுக்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போதைக்கு எந்த விதமான அப்ரூவல்ஸும் இல்லை, பேக்கேஜஸ்ல மாற்றமும் இல்லை. உங்களுக்கு அப்படி ஷோ ஆகுது அப்படின்னா அதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷார்ட் வீடியோ. இது உங்களுடைய நண்பர்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கட்டாயம் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கும் சென்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.